அனைவருக்கும் வணக்கம். இந்த முருகன் அருளால் பிறக்க இருக்கும் 2026ஆம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு சொல்லியும் இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியாக கிரகநிலைகளைப்படி இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னு, உங்களின் பலம் பலவீனம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், பரிகாரம், வழிபட வேண்டிய தெய்வங்கள் மற்றும் மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரங்களோட புத்தாண்டு பலன் மற்றும் 2026ஆம் ஆண்டோட ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரை உள்ள ஒவ்வொரு மாதங்களோட ராசி பலனையும் முழுமையாக விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியனின் அருளும் கடாட்சமும் கேது சுக்கிரன் சூரியன் ஆதிக்கமும் உடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு சீரும் சிறப்பையும் ஏற்படுத்த போகுது. தொழில் முயற்சிகளில் உங்கள் ஆசை நிறைவேறப் போகுது. ஆதாயம் பெருகி மனதிற்கு நிம்மதியை தரும் விதமாக இந்த புத்தாண்டு அமைய போகுது. நெருக்கடியான காலம் விலகி சந்தோஷம் அதிகரிக்க போகுது. சொந்த தொழிலில் மேன்மை கிடைக்க போகுது. வியாபாரத்தில் கணிசமான லாபம் உண்டாகும். சொத்து சுகம் சேர்க்கை ஏற்பட போகுது. விலை அதிகமானாலும் கூட தகுதிக்கு ஏற்றாற்போல தங்க நகை வாங்கிக்கூடிய வாய்ப்பு உண்டாக போகுது. சனி பகவான் சஞ்சாரம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் 8ஆம் இடத்துல நிற்பதாலும் சூரியனுக்கு எதிரானவர் என்பதாலும் வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கையாக பயணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நினைத்த காரியங்களில் இடையூறு ஏற்பட்டாலும் முயற்சியால் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் வருமானம் உழைப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்க போகுது. ராகு கேது சஞ்சாரத்தை பற்றி கேட்டிங்க அப்படின்னா, ராகு 7ஆம் இடத்திலும் கேது ராசியிலும் நிற்கிறாங்க. கலஸ்தரங்களுக்கிடையே, அதாவது கணவன் மனைவிக்கிடையே ஒரு கடுமையான போராட்டங்கள் நடக்கிற காலமாக இந்த ஆண்டு அமையலாம். இருந்தாலும் கூட குரு பகவானின் அனுகிரகத்தால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சுயமாகவே விலகிடும். நவம்பர் 13ஆம் தேதிக்கு ராகு மகரத்திற்கும் கேது கடகத்திற்கும் இடமாறுறாங்க. இது ஒரு யோகமான பலனை தருகிற கிரக பயிற்சி சந்தர்ப்பங்களுக்கு 6ஆம் இடமும் 12ஆம் இடமும் மிக சிறந்த பலன்களை கொண்டு வரப்போகுது. குரு பகவான் சஞ்சாரத்தை பற்றி கேட்டீங்க அப்படின்னா, அயன சயன நிற்கும் குரு பகவான் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்க போகிறார். எடுத்த காரியத்தில் தடையில்லாமல் வெற்றி பெற போறீங்க. எதிர்ப்புகளை இருந்த இடம் தெரியாம செய்ய போறீங்க. அக்டோபர் 20 குரு பகவான் ராசிக்கு வருகிறார். குரு சண்டால யோகத்தில் அமர்கிறார். மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வரும் நேரமா இந்த ஆண்டு அமைய போகுது. மழலை செல்வம் தவளப்போகுது. புதிய வீடு மாறுதல் நடக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரப்போகுது. ராகு கேதுவால ஏற்பட்ட குடும்ப பிரச்சனைகள்லாம் நீங்கி சந்தோஷம் பெருக கூடும்.
சூரியன் சஞ்சாரத்தை பற்றி கேட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சூரியனின் பயணங்கள் உங்கள் தேவைகளை நிவர்த்தி செய்ய போகுது, ஆசைகளை பூர்த்தி செய்ய போகுது. ஜனவரி 15, பிப்ரவரி 12, மார்ச் 15, ஏப்ரல் 13, நவம்பர் 17, டிசம்பர் 15 இந்த காலங்களில் வெளியூர் பயணங்களை வெற்றிகரமாக அமையும். உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நன்மையாக முடியும். வியாபாரத்தில் லாபம் முன்னேற்றகரமாக இருக்க போகுது. அரசியல்வாதிகளின் பொறுப்புகள் அதிகரிக்கும். அரசாங்கத்தில் எதிர்பார்த்த நன்மைகள்லாம் கிடைக்கும். வெளிநாட்டு யோகமும் உண்டாக போகுது. மேலும் 2026ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பான யோகத்தை கொண்டு வரப்போகுது. பொருளாதார நிலை அதிரடி மாற்றம் வரப்போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் குழப்பங்கள் வந்தாலும் பெரியோர்களின் ஆசையால் பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. தம்பதியர் மனம் ஒத்து நடக்க முற்படுவாங்க. புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாக போகுது. தள்ளி போன திருமணங்கள்லாம் இந்த ஆண்டுல சொல்லி வைத்த மாதிரி நடக்க போகுது. ரொம்ப நாளாக வரன் கிடைக்காம தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் நல்ல வரன் அமைய போகுது. அரசியலை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகள் கட்சி பணிகளில் தீவிரம் காட்டணும். சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. மேலும் கலைத்துறையினர் தங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்துவாங்க. வெளிநாட்டு வாய்ப்புகளை பெற போகிறாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழிலை விருப்பப்படுத்துவீங்க. மேலும் இந்த 2026 புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறார். இந்த ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி குரு பயிற்சி, டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகிய 2 பயிற்சிகள் நடைபெற இருக்கு. குரு பகவான் இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறார். மீண்டும் அதே குரு அக்டோபர் 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்வருகிற 2026ஆம் வருடம் அமோகமாக இருக்க போகுது. தாய் தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் அடைய போறீங்க. எதிரிகள் பலவீனம் அடைய போறாங்க. புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீங்க. முதலீடுகளில் லாபம் சிறப்பாக இருக்க போகுது. இறங்கிய அனைத்து காரியங்களிலுமே வெற்றி குவிய போகுது. மந்தம் சோர்வு நீங்கி மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து உற்சாகத்துடன் இருக்க போறீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்க போகுது. கடன் சுமை வெகுவாக குறைய போகுது. பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும். மேலும் சுபகாரிய தடைகள்லாம் விலக போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெற போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. பிரிந்த உறவுகள்லாம் ஒன்றிணைய போறாங்க. மேலும் வாழ்க்கை துணையுடன் இருந்த மனசஞ்சலங்கள்லாம் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. காதல் அமைப்பில் இனிமை கூட போகுது. மேலும் வாகனங்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நீண்ட காலமாக திட்டமிட்ட வண்டி வாகனங்களை வாங்கி மகிழ போறீங்க. வீடு, நிலம் போன்ற சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. பயணங்களால் ஆதாயம் உண்டாக போகுது. மேலும் கல்வி, உத்தியோகம், தொழில் எல்லாவற்றிலுமே உயர்வும் முன்னேற்றமும் காணப்பட போகுது. உத்தியோகத்தில் தடைப்பட்ட பதவி உயர்வு நிச்சயம் உண்டாக போகுது. தொழில் விருத்தி செய்வதற்கான சூழலும் இருக்கு.
மேலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து வலி, ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். மேலும் வீண் விரயம் இருக்கும். திங்கட்கிழமை தோறும் அருகில் உள்ள விநாயகர் கோவிலில் வழிபாடு நடத்தி எலுமிச்சையில் செய்யும் உணவுப் பொருட்களை தானம் செய்வதால் பிரச்சனைகள்லாம் குறைந்து யோக பலன்கள் கிடைக்கும். மேலும் பிள்ளையார்பட்டி சென்று அபிஷேகம் செய்வது காரிய தடைகளை நிவர்த்தி செய்யும். ஆளுமை பண்புகளுக்கு பெயர் பெற்ற சிம்மராசியினர் சூரியனாலும் ஒரு ராசியாகும். அதே நேரம் வரும் 2026ஆம் ஆண்டும் சூரியனின் ஆதிக்கம் நிறைந்து காணப்படும் ஒரு ஆண்டாக இருக்க போகுது. அந்த வகையில் வரும் 2026ஆம் ஆண்டானது சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியினருக்கு எதிர்பார்த்த நல்ல பலன்களை கொண்டு வரப்போகுது. ஒரு சிறப்பான ஆண்டாக பார்க்கப்படுது. தொழில் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சாதகமான சூழ்நிலைகளை கொண்டு வரும் முன்னேற்றத்திற்கு உதவும் வழிகளையும் கொண்டு வரப்போகுது. நம்பிக்கையோடு இருங்க. சிம்மராசியை கொண்டவர்கள் பிறவி தலைவர்கள். தங்களின் ஆளுமை பண்புகளால் உயர் பதவிகளை அடைகிறவங்க. தெளிவான திட்டங்கள், முற்போக்கு சிந்தனை, சவால்களை சந்திக்கும் திறன், மனவலிமை, உறுதிப்பாடு, நிலையான வெற்றிக்கான திட்டங்கள் என அனைத்து விஷயங்களிலும் கை தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. இந்த சிம்மராசியினர் நேர்மறை ஆற்றலுக்கு பெயர் பெற்றவங்க. தங்களின் செயல்பாடுகள் மூலமாக மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் ஒரு முன்னுதாரணமாகவும் இவங்க இருப்பாங்க. வரும் 2026ஆம் ஆண்டின் கிரகநிலை மாற்றங்கள் சிம்மராசியை கொண்டவர்களின் குணங்களை பிரபலப்படுத்தும், அவர்கள் உயர் பதவியில் அமர வைக்கும் மற்றும் உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும் என நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. மேலும் அவர்களின் காதல் வாழ்க்கையை பற்றி கேட்டீங்க அப்படின்னா சிம்மராசியை கொண்டவர்களின் காதல் வாழ்க்கை குறித்து பேசும்போது 2026ஆம் ஆண்டு தனது கலவையான பலன்களை அளிக்கப் போகுது. மாற்று மதத்தில் காதல் செய்து வரும் நபர்கள் பெற்றோர் எதிர்ப்பை சந்திக்க வேண்டியதாக இருக்க போகுது. பெற்றோர் எதிர்ப்பை மீறி திருமணத்தை முடித்து மகிழ்ச்சியான மனம் வாழ்க்கையை தொடங்கும் வாய்ப்பும் காணப்பட போகுது. ஏற்கனவே திருமணம் முடிந்தவர்கள் வாழ்க்கையில ஈகோ சண்டைகள் அவ்வப்போது காணப்பட போகுது. கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். உறவில காணப்படும் தவறான புரிதல்களை தீர்க்க முயற்சி செய்யுங்க. மகிழ்ச்சியான வாழ்வுக்கு வழிகாணுங்க. குருவின் நேர்மறை பார்வை உறவில காணப்படும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும், மகிழ்ச்சியை மீட்டு கொண்டு வரும். மேலும் 2026ஆம் ஆண்டின் இறுதிக்குள்ள உங்கள் காதல் துணைவியின் பரஸ்பர புரிதலை உண்டாக்குவீங்க. உறவுல மகிழ்ச்சியான தருணங்களையும் உண்டாக்குவீங்க. மேலும் திருமணம் முடிக்காத சிம்மராசினருக்கு வரும் செப்டம்பர் 2026க்குள்ள திருமணம் முடிய போகுது. மேலும் திருமண தடைகளை போக்கும் பரிகாரங்கள் முறையாக செய்யுங்க. இறை வழிபாட்டில் நம்பிக்கை வைங்க. மேலும் தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசியை கொண்டவர்களின் தொழில் வாழ்க்கையில் வெற்றிகளை குவிக்கும் ஒரு ஆண்டாக இது பார்க்கப்படுது. அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் தங்கள் பணியிடத்தில் அதிகாரமிக்க பதவி மற்றும் தலைமையிடத்திற்கு முன்னேறி செல்லும் வாய்ப்பும் காணப்படுது. மேலும் சுயதொழில் செய்து வரும் நபர்களுக்கு வெளிநாட்டில இருந்து பண உதவிகள் கிடைக்கப் போகுது. சர்வதேச அளவில் உங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பும் கிடைக்கப் போகுது. வெளிநாட்டில் பணியாற்ற விரும்பும் நபர்களுக்கு எதிர்பார்த்த நற்செய்தி கிடைக்கப் போகுது. மேலும் சூழ்நிலைகளும் சாதகமாக மாறப்போகுது. உங்கள் திட்டம் போல் காரியங்கள்லாம் சுமூகமாக செல்லும் நிலையிலும் இடையில அவ்வப்போது நிதி சார்ந்த பிரச்சனைகளும் எழும்.
குறிப்பாக முதலீடுகள் தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்க போகுது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக இந்த பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கலாம். மேலும் மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஆண்டாக அமையப்போகுது. சிம்மராசியை கொண்ட மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. குறிப்பாக அறிவியல் சார்ந்த படிப்பினை படித்து வரும் மாணவர்கள் தங்கள் துறையில சாதனை பல செய்யவும் வாய்ப்பு பெறுவாங்க. வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்கும் வாய்ப்பையும் பெறுவாங்க. பள்ளி கல்லூரி தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெறுவாங்க. போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி காண போகிறாங்க. தங்கள் பெற்றோர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களின் நற்பெயரை பாதுகாக்கும் ஒரு சிறப்பு காலமாகவும் இது அவர்களுக்கு அமையப்போகுது. வணிகம் தொடர்பான படிப்பை படித்து வரும் மாணவர்கள் 2026ஆம் ஆண்டின் இறுதியில் நற்செய்தியை எதிர்பார்க்கலாம். உலகின் முன்னணி நிறுவனத்தில் பணியாற்றும் வாய்ப்பையும் அவங்க பெறப்போகிறாங்க. உங்கள் திறமைகளுக்கு கிடைக்கும் இந்த பரிசினை சரியான வழியில் பயன்படுத்தி உங்களை சார்ந்துள்ள நண்பர்களையும் முன்னேற்ற பாதையில் அழைத்து போங்க. நிதி நிலைமையை பற்றி கேட்டீங்க அப்படின்னா நிதி நிலையை பொறுத்தவரையிலும் நிலையானதாக இருக்க போகுது. 2026ஆம் ஆண்டில் உயர் பதவிகளை காண இருக்கும் சிம்மராசியினர் தங்கள் நிதி நிலையிலும் ஏற்றம் காண போகிறாங்க. ஏற்கனவே கிடைக்கும் வருமானத்தை போதுமான அளவு அதிகரிக்க செய்வாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளிலும் வருமானத்தை உண்டாக்கும் வழிகளையே பெற போகிறாங்க. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. முன்னர் செய்த முதலீடுகள் வழியே போதுமான லாபத்தை காணும் வாய்ப்பும் கிடைக்கப் போகுது. நண்பர்களின் தொழிலில் முதலீடு செய்ய விரும்பும் நபர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. தொழில் கணக்கு வழக்குகளில் வெளிப்படையாக இருப்பதும் நல்லது. அறிமுகமில்லா நபர்களுடன் கூட்டு சேராதீங்க. முடிந்த அளவுக்கு நண்பர்களிடம் கடன் வாங்குறதை தவிர்த்துடுங்க. சிம்மராசினர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் கேட்டீங்க அப்படின்னா எதிர்வரும் 2026ஆம் ஆண்டில் சிம்மராசினர் எதிர்கொள்ள இருக்கும் சவால்கள் மற்றும் சிரமங்களை சமாளிக்க மாத சிவராத்திரி அன்று சிவனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதும் பாருங்க. அது மேலும் உங்களுக்கு மன உறுதியையும் நன்மையும் சேர்க்கும். தொழில்முறை வாழ்க்கையில காணப்படும் சவால்களை சமாளிக்க வாரந்தோறும் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்ல பசுவுக்கு உணவு அளித்து வாருங்க. குடும்பம் வாழ்க்கையில காணப்படும் பிரச்சனைகளை சமாளிக்க வெள்ளிதோறும் நெய் விளக்கு ஏற்றி லட்சுமி தேவியை பூஜித்து வரும்போது அது மேலும் நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் சிம்ம ராசி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மகத்தான நன்மைகள் தருகிற ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு அமைய போகுது. சிரமங்கள் நீங்க போகுது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் சிறப்பாக இருக்கிறதால தொழிலில் எதிர்பார்த்ததை விட முன்னேற்றம் உண்டாக போகுது. இயங்காத தொழிற்சாலையை இயங்க வைக்க போறீங்க. துணி வியாபாரம், பல்பொருள் அங்காடி, பங்கு பரிவர்த்தனை அனைத்திலும் மேன்மை உண்டாக போகுது. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் திறமையால வேலை இடத்துல பெருமை அடைய போறீங்க. எதிர்பார்த்த இடமாறுதல் இந்த ஆண்டு கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இல்லத்தரசிகள் நினைத்ததை வாங்கி மகிழும் நிலை உண்டாக போகுது. தங்களுடைய பொறுப்பான நடவடிக்கையால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். மேலும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சில பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் வரலாம். மருத்துவர்களின் ஆலோசனைப்படி நடந்துக்கோங்க. அது மேலும் சிக்கல்கள்ல இருந்து உங்களை காக்கும். மேலும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த நண்பர்கள் தகுந்த நேரத்தில் உதவி செய்வாங்க. தடைப்பட்டு போன வேலைகள் சிறப்பாக நடக்க போகுது. உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மேலும் தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட போகுது. கையில பணம் புரள போகுது. வங்கி இருப்பு அதிகரிக்கும். அனைத்து துறையிலுமே இருக்கிறவங்களுக்குமே இது அற்புதமான காலமாக அமைய போகுது. குரு பகவானின் அனுகிரகம் சிறப்பான பலனை கொண்டு வரப்போகுது. பணியாளர்களை பொறுத்தவரை அரசு ஊழியர்களின் அனுகூலமான பலன்கள் அடைய போறாங்க. தனியார் துறை ஊழியர்களின் மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. கையில் கணிசமாக காசு புரள போகுது. கல்வியை பொறுத்தவரை மாணவர்கள் பொறுப்புடன் படிப்புல கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. பெற்றோர்களின் மனம் கோணாமல் நடந்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கால்வலி பிரச்சனை சிரமத்தை கொடுக்கும். மேலும் உரிய மருத்துவம் நல்ல பலனை தரும். மேலும் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதக்காரர்களுக்கு ஆஹா என்று அதிசயிக்கத்தக்க வகையில் அற்புதமான பலன்கள் நடக்கப் போகுது. மேலும் எடுத்த முயற்சிகளில் தோல்வி ஏற்படாது. பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்க போகுது. வங்கி இருப்பு உயர்வதால மன நிம்மதி உண்டாக போகுது. தொழில் பொறுத்த வரைக்கும் புதிய தொழிலை நம்பிக்கையோடு தொடங்கலாம். நீங்கள் வெளிநாட்டு நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போடு வரீங்க. துணிமணி ஏற்றுமதியில் நல்ல லாபம் கிடைக்க போகுது. மேலும் பணியாளர்களை பொறுத்தவரை குடும்ப வேலையை சிறப்புடன் முடிக்கும் உங்கள் திறனை மேலதிகாரிகள் பாராட்ட போறாங்க. பதவி மாற்றத்திற்கு சிபாரிசு செய்ய போறாங்க. மேலும் பெண்களை பொறுத்தவரை பணிகளுக்கு செல்லும் பெண்களுக்கு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் நிலை உண்டாக போகுது. சுப நிகழ்ச்சிகளில் நடக்கும் வாரிசு பிரச்சனை தீரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல்நிலையில பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இரவு நேரங்களில் அதிக நேரம் கண் விழிக்க வேண்டாம். அது மேலும் உடல்நிலையை பாதிக்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை 2026 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி.